எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். இந்த கோழி என்ன பண்ணுது, இந்த தன்னுடைய குஞ்சுகள் எல்லாம் அது உணவுக்காக இரை தேடுவதற்காக அப்படி புறப்பட்டு செல்லுது. சின்ன கோழி குஞ்சுங்க அப்பதான் பிறந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுதுன்னா ரொம்ப அழகா அந்த இடங்களெல்லாம் காட்டி எப்படி சாப்பிடணும், உணவு எங்க இருக்கும், இதெல்லாம் அந்த தாய் பறவை தன்னுடைய குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குது. இந்த குழந்தைங்களுக்கும் அப்படியே கீச்சிட்டு கொண்டு என்ன பண்ணுதுன்னா வேக வேகமா தன்னை தாயை சுற்றி அமைந்து அது சாப்பிட ஆரம்பிக்குது. இப்போ இதை வானத்திலிருந்து பார்த்துட்டு இருந்த கழுகு ஒண்ணு வேகமா பறந்து கீழே வந்து ஒரு அழகா இருந்த ஒரு தனியா இருந்த ஒரு கோழி குஞ்சு அப்படியே லபக்குன்னு தூக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சுது. உடனே தாய் பறவை தன்னுடைய குழந்தையை தூக்கிட்டு போறதை பார்த்தோன்னே சும்மா இருக்குமா? அது எந்த விலங்கா இருந்தாலும் சரி, பறவையா இருந்தாலும் சரி, மனிதனா இருந்தாலும் சரி, அப்போ ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா தாயால சும்மா இருக்க முடியாது. உடனே இது என்ன பண்ணுதுன்னா வேகமா உயர பறக்குது. கோழியால ஒரு லிமிட் தான் பறக்க முடியும், அதுக்கு மேல பறக்க முடியாது. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கு தன்னுடைய அபாய குரலை, எச்சரிப்பை தெரியப்படுத்துது, கத்துது. அப்ப கோழி வேகமா எச்சரிப்பு குரலோட அபாயத்தோடு கத்துன உடனே அங்க மரங்களிலே அமர்ந்திருந்த காகங்கள் இதை பாக்குது. ஏதோ கோழிக்கு ஆபத்து போலகுது, ஏதோ இந்த கோழி தன்னுடைய குழந்தையை விட்டு மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு பார்த்து சூழ்நிலையை புரிஞ்சு விட்ட உடனே இந்த கோழியால ஓரளவுக்கு மேல பறக்க முடியல. அப்போ அது என்ன பண்ண, கீழே விழுந்து பறக்குது, கத்துது. உடனே காகங்கள் அதுக்கு துணை செய்யறதுக்கு ஓடி வந்து என்ன பண்ண, வேகமாய் இந்த பருந்தை உயர பறக்க விடாம அதுக்கு மேல வட்டமிட்டு அப்படியே சுத்த ஆரம்பிச்சு. வேகமா எங்க இருந்தோ காகங்களா வேக வேகமா வந்துச்சு. ஒரு பக்கம் கோழியோட அபாய குரல், இன்னொரு பக்கம் காகங்களுடைய அந்த சவுண்டு, பயங்கரமான வாய்ஸ், நாய்ஸா இருக்கு. அப்படியே வான மண்டலமே போர்க்களமாயிருச்சு பாருங்க. அந்த கழுகு மேல போவே முடியல. அப்ப அதுக்கு மேல இதுக்கு வட்டமிட்டு பறந்து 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 அதை ரவுண்ட் அடிச்சு ஒரே கத்துது. இப்போ இது இந்த இந்த கழுகால இந்த பாரம், இந்த இந்த குழந்தை இந்த கோழி குஞ்சை வச்சு பாரமா இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணுது, முடிவு பண்ணுதுன்னா, இதுங்க கிட்ட இந்த காகத்தோட தொல்லை தாங்க முடியல, இதுக்கிட்ட தப்பிக்க முடியாது, நம்ம ஒரே வழி இதை கீழே போட்டாதான் நடக்கும்னு சொல்லி அது கீழே தன்னுடைய அந்த கோழி குஞ்சை கீழே போட்டுருச்சு. உடனே அம்மா அம்மா பறவை ஓடி வந்து தாய் பறவை அந்த குழந்தைய எடுத்துட்டு ஓடி போய் அதுக்கு தன்னுடைய அரவணைப்பை கொடுத்து அது பார்த்துச்சு. உயிர் பிழைச்சு தப்பி பிழைச்சுமேன் அது வந்துருச்சு. அப்பா இந்த சவுண்ட் உடனே காகங்கள் அமைதியாயிடுச்சா? போர்க்களமாய் இருந்த வானம் அமைதியாக ஒரு சூழல் உருவாச்சு. அப்படியே இடி முழக்கமா இருந்தது. இப்போ ஒரு அமைதி சூழல் வந்துருச்சு. உடனே ஒரு மரத்தினுடைய உச்சியில போய் உட்கார்ந்துருச்சு அந்த கழுகு. உட்கார்ந்து பெரும்பு நிம்மதி பெருமூச்சு விட்டு, அப்பா இப்போதாண்டா நிம்மதியா இருக்கு, இவ்வளோ நேரம் ஒரே என்னை ரவுண்டு கட்டி ஒரே நாசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இந்த கழுகு வந்து இப்போதான் நிம்மதியான பெருமூச்சு விடுது. இது ஒரு சின்ன கதை தாங்க. அதாவது அது கையில ஒரு பொருளை வச்சிருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு நிம்மதி இல்லை. எல்லாரும் தொடர்ந்து அந்த போராட்டம், அப்போ பயங்கரமான போராட்டம் நடக்குது. அதை துரத்துறாங்க, விரட்டுறாங்க.
ஆனா அந்த கையில இருக்கிறத போட்டோன்னா அது நிம்மதி ஆயிடுச்சு. இன்னைக்கு கூட நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கையில் எடுத்துக்கிறோம். அது பதவி ஆசையா இருக்கலாம், பண ஆசையா இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழல், பேரா பதவி பேராசைகளாக இருக்கலாம், நமக்கு தேவையில்லாத காரியங்கள், இதெல்லாம் இன்னைக்கு நம்ம தூக்கி பிடிச்சி மண்டையில வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ அதை தூக்கி பிடிச்சிருக்கிற காரியம் எதுவாக இருந்தால், தலை போற காரியமா இருந்தா கூட அதை தூக்கி போட்டுருங்க, வேண்டாம், எனக்கு நிம்மதி இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சு அதை தூக்கி நம்ம கையில எதை தூக்கி வச்சிருக்கிறீங்களோ அதை தூக்கி கீழே போட்டுருங்க, வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்க விட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்குங்க. நிச்சயமாய் உங்க வாழ்க்கை சந்தோஷமாய் அமைய உங்களை வாழ்த்துறேன். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் வாழ்வையிலே நிம்மதியை நீர் தருவீராக. மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.